அனுஷ்டானங்கள்லாம் ரொம்ப கடினமாக இருக்கிறதா நிறைய பேர் நினைக்கிறதுனால தான் சந்தியாவந்தனம் பண்ணுறத நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறா. சந்தியாவந்தனம் பண்ணுறத ஒவ்வொரு பிராமணனும் தன்னோட கடமைன்னு உணரணும். பிராமணன் கையால் அர்க்கியத்தை ஏற்க தேவாதி தேவர்கள் காத்துன்னு இருக்காங்கிறத உணர்ந்தா கண்டிப்பாக சந்தியாவந்தனம் பண்ணுவா. சந்தியாவந்தனத்தை பற்றி பல கதைகள் இருக்குது. ஒரு சமயம் அக்பர் பீர்பால் ரெண்டு பேரும் மாறு வேஷத்தில் நகர்வலம் போனா, அப்போ ஒரு பிராமணன் பிச்சை எடுக்கிறத பார்த்தா. அக்பர் பீர்பால் கிட்ட, உன் குல அந்தணன் சோம்பேறியா திரிஞ்சு பிச்சை எடுக்கிறத பாத்தியா? உன்னோட குலம் இவ்வளவுதான், நாங்கள் ராஜவம்சம், நீங்கள் பிச்சை அம்சம்னு கிண்டல் பண்ணினார். அந்த பிராமணனை தனியாக சந்தித்த பீர்பால், ஐயா உங்களுக்கு பிச்சையின் மூலம் எவ்வளவு பைசா கிடைக்கும்னு கேட்டார். எனக்கு ஒரு வெள்ளி கிடைக்கும்னார் பிராமணர். சரி, நாளையிலேருந்து என் வீட்டுக்கு வாங்க, அந்த ஒரு வெள்ளியை நான் கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு 2 நிபந்தனைகள். 1, எந்த காரணம் கொண்டும் பிச்சை எடுக்கக்கூடாது. 2, நேரம் தவறாமல் 1000 காயத்ரி ஜபிக்கணும் அப்படின்னு பீர்பால் சொன்னார். இவரும் சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்லேருந்து 1000 காயத்ரி ஜபம் பண்ணிட்டு சாயங்காலம் ஒரு வெள்ளி வாங்கிட்டு போவார். இப்படியே ஒரு வருஷம் ஓடிடுத்து. இப்பெல்லாம் பிராமணர் பீர்பாலை தேடிட்டு வரதில்லை. பீர்பாலும் மறந்துட்டார். மறுபடியும் மாறு வேஷத்தில் அக்பரும் பீர்பாலும் நகர்வலம் வந்தா. ஒரு இடத்துல நிறைய கூட்டம் நிற்கிறத பார்த்தா. எல்லாரும் வரிசையில் நின்று ஒரு அதிசயமான மகான தரிசனம் பண்ணிட்டு இருந்தா. அங்கே ஒரே பேச்சு, சுவாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நினைச்சதெல்லாம் நடக்கிறது. ஆசி பெற்றவர் பாக்கியசாலி, பெறாதவர் துரதிர்ஷ்டக்காரர். அக்பராகவே இருந்தா கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாதான் நாட்டையே சிறப்பாக ஆள முடியும்னு எல்லாம் பேசிண்டா. அதை கேட்டதும் அக்பர், வா உள்ளே போய் யாருன்னு பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே போய் வணங்கினார். தனக்கு அமைதி கிடைக்கிறத உணர்ந்த அக்பர் வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லாமல் வெளியில் வந்தார். அக்பர் பீர்பால் கிட்ட, அவரோட முகத்தில் இருந்த ஒளியை பார்த்தீங்களா? அவரை பார்த்தா எந்த துன்பத்தையும் நீக்கிறவர் மாதிரி இருக்கு, இவர் வணங்கப்பட வேண்டியவர் அப்படின்னார். பீர்பால் அவர்கிட்ட, மகாராஜா அவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டார். நாம் போன வருஷம் பார்த்தோமே அந்த பிராமண பிச்சைக்காரன் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததையெல்லாம் சொன்னார். காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. ஒரு வருஷத்துல அரசனையே மண்டியிட வைக்கிற அளவுக்கு காயத்ரி ஜபத்துக்கு சக்தி இருக்கு. அந்த காயத்ரியை நாம் மனசுங்கிற சம்படத்தில் வச்சு கவனமாக திறந்து ஜபம் பண்ணிட்டு மூடி வைக்கிறது தான் சந்தியாவந்தனம்.
சுமார் 50 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஜபிச்ச பலன்தான் இன்னைக்கு நாம சௌக்கியமாக இருக்கோம். அந்த மாதிரி நாம் காயத்ரி ஜபம் பண்ணினாதான் நம்மள மாதிரியே நம்ம சந்ததியும் சௌக்கியமாக இருக்கும். கார்த்தால சூரியோதயத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து 1008 எண்ணிக்கை முடிச்சிடுங்கோ. அலுவலகம், கல்லூரி, பள்ளின்னு எங்கே போனாலும் மாறுபட்ட கவனிப்பை உங்களால் உணர முடியும். கோவிலுக்கு போனால் உங்கள் நெத்தி நடுவில் ஒரு குறுகுறுப்பை உங்களால் உணர முடியும். அதுவும் மூலவர்கிட்டேருந்தே வரதை உணரலாம். மற்றவாளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் காயத்ரி ஸ்மரணை மட்டும்தான். தயவு செஞ்சு அதை யாரும் விட வேண்டாம்.